எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல் 20ஆம் நாள் gst சட்டம் 2017ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் 8 மாதங்கள் முடிந்துவிட்ட நிலையில் gst பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவைகள் எல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 10,701 மாற்றங்களுக்கு மேல் gst notifications மற்றும் gst circular என்று பல்வேறு அறிவிப்புகள் gst rate of tax 5, 12, 18, 28 மற்றும் வரி விலக்கு விகிதங்களில் உள்ள பல்வேறு பொருட்களுடைய விகிதங்கள் பல gst council மீட்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ரேட் ஆஃப் டாக்ஸ் ரெடியூஸ் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அதனுடைய உண்மையான பயன்பாடு, அதனுடைய உண்மையான பயன் பொதுமக்களுக்கும் சில்லறை வணிகர்களுக்கும் அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு சென்று உள்ளது என்றால் அது அந்த அளவிற்கு இன்னும் முறையாக அமல்படுத்தாத காரணத்தினால் இன்னும் செல்லவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், gst council gst சட்டம் அறிமுகம் செய்யும் போது சொன்ன பல்வேறு வாக்குறுதிகள் படிப்படியாக gst rate of tax குறைக்கப்படும் என்றார்கள். ஆக உலகிலேயே gst நடைமுறையில் உள்ள நாடுகளில் ரேட் ஆஃப் டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வரி வசூல் செய்யும் வரி வீதத்தில் அடிப்படையில் இந்தியாவில் தான் அதிக ரேட் ஆஃப் டாக்ஸ் விதிக்கப்படுகிறது. குறிப்பாக 28% நூற்றுக்கு. ஆக ஒரு பொருள் நாம் வாங்குகிறோம் என்றால் 28 ரூபாய் நாம் அவற்றுக்கு வரியாக செலுத்தி பொருள் வாங்குகிறோம். ஆக இந்த வரி வீதம் என்பது மிக மிக அதிகம். இவற்றையெல்லாம் குறைப்பதற்கு gst கவுன்சிலும் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் உள்ள 34 மாநிலங்களும் உள்ள நிதி அமைச்சர்கள் கூடி பேசி ரேட் ஆஃப் டாக்ஸ் குறைப்பதற்கும், குறிப்பாக 7 ஆண்டுகள் முடிந்து 8ஆம் ஆண்டு gst வரப்போகிறது. ஆக புது சலுகைகள் அறிவித்தால் மட்டுமே சில்லறை வணிகம் உயிர்த்தெழும். சில்லறை வணிகர்கள் மீண்டும் புத்துணர்ச்சியோடு தொழில் செய்வார்கள். அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், அதே போன்று இந்தியாவில் உள்ள அகில இந்திய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகள் ஆகியோரும் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என்றால் முதலில் gst அறிமுகம் செய்யப்பட்ட போது தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் 6 மாதங்கள் தொடர்ச்சியாக gst return தாக்கல் செய்யாத வணிகருடைய கணக்குகள் கேன்சல் செய்துள்ளார்கள். அது தற்போதைய ஒரு தோராயமாக ஒரு கணக்கு என்பது 1.5 லட்சத்தில் இருந்து 3 லட்சத்துக்கும் அதிகமான gst எண்கள் தமிழ்நாட்டில் மட்டும் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. இது அதிகாரப்பூர்வ தகவல் என்பது gst portal சொன்னால்தான் நமக்கு தெரிய வரும். ஆக அகில இந்திய அளவில் குறைந்தபட்சம் 25 லட்சம் gst எண்கள் முதல் 40 லட்சம் வரை இருக்கலாம். ஏனென்றால் அனைத்து மாநில gst வரி அதிகாரிகளும் இருந்தாலும் மத்திய கலால் gst அதிகாரிகளாக இருந்தாலும் gst சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள மினிமம் கோட்டா 6 மாதங்கள் gst return தாக்கல் செய்யாதவர்களுக்கு gst cancel செய்யலாம் என்று முழு பொறுப்பும் முழு அதிகாரமும் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த கால 65 ஆண்டுகளுக்கு முன்புள்ள சட்டத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு அதிகாரமும் அதிகாரிகளுக்கு வழங்கப்படவில்லை. காரணம், வரி செலுத்துபவர்களுக்கு தான் முக்கியத்துவம். அவர்தான் அவருடைய வியாபாரத்தில் முதலீடு செய்கிறார், அவரே நிர்வாகம் செய்கிறார், அவரே அதற்கு தேவையான machine, material, money, man power ஆகியவைகளை அவரே கடன் பெற்று தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பல்வேறு ஒத்துழைப்போடு ஒரு தொழில் செய்கிறது என்பது தற்போது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அப்படி தொழில் நடத்தி வரும்போது எதிர்பாராத இழப்புகள், எதிர்பாராத பொருளாதார இழப்புகள் ஏற்படுவது சகஜம். அதுவும் கொரோனா காலம், பல்வேறு இடர்பாடுகளில் ஒரு 6 மாதம் தாக்கல் செய்யாத ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு gst cancel செய்துள்ளார்கள் என்பது உண்மையிலேயே மிகவும் வருத்தமான செய்தியாகும். பல்வேறு சில்லறை வணிகர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் உள்ளவர்கள், குறிப்பாக சில்லறை வணிகர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய gst பிக்கள் வரி ஆலோசகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது வர வர gst கேள்விக்குறியாகிக் கொண்டே வருகிறது. எப்படி நிர்வாகம் செய்வது என்றே தெரியவில்லை. gst அதிகாரிகளுக்கு உள்ளது போன்று அதே சலுகை தானே வரி ஆலோசகர்களுக்கும் gst கொடுக்கப்பட வேண்டும். அதுதானே சட்டம். சட்டம் என்பது எல்லோருக்கும் சமம் என்றால் ஏன் டியூ டேட் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறார்கள்? முதலில் வரி ஆலோசகர் சங்கம் இல்லாவிட்டாலும் வரி செலுத்துபவர்கள், சில்லறை வணிகர்கள் ஏன் கேள்வி கேட்பதே இல்லை? ஏன் எங்களுக்கு உங்களுக்கான உரிமையை நீங்கள் ஏன் கேட்காமல் இருக்கிறீர்கள்? 8 வருஷமாக புரியாத புதிராக இருக்கிறது. 100 ரூபாய் கேட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கள் என்றால், சம்பளத்தை உயர்த்துங்கள் என்றால், 500 ரூபாய் உயர்த்துங்கள் என்றால், 1000 ரூபாய் உயர்த்துங்கள் என்றால் 5 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் போகட்டும் போகட்டும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் வேலையே செய்யாமல் gst portal ஒரு மாதத்திற்கு மட்டும் லேட் ஃபீ என்ற வகையில் 500 ரூபாய் நில் ரிட்டனுக்கு. வேலை செய்தால் 1000 ரூபாய் கிடைப்பதே அபூர்வம். ஆனால் gst சட்டத்தில் 1000 ரூபாய் பிளாட்டடாக ஒரு மாதம் லேட் ஃபீ. இன்கம் டாக்ஸில் அப்படியெல்லாம் கிடையாது. இன்கம் டாக்ஸ் வருமான வரி சட்டம் என்பது பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம் அல்லது ஏழை நடுத்தர மக்களுக்கான ஒரு சட்டம் என்று ஆகிவிடக் கூடாது. மறைமுக வரி என்பது தொடர்ச்சியாக மறைமுகமாகவே பல்வேறு விஷயங்கள் கடந்த 8 ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய விளைவு தற்போது மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக வரி ஆலோசகர்களுக்கும் வரி செலுத்துபவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு பிணக்கு, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை, மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்குகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை gst போர்ட்டலும் gst மாநில அதிகாரிகளும் செய்யக்கூடாது. ஏனென்றால் உங்களை நம்பி தொழில் செய்கிறவர்கள் முதுகில் குத்துவது போன்ற அர்த்தம். ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் முறையாக உங்களுடைய கஸ்டமர் என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய வாடிக்கையாளரை காப்பாற்ற வேண்டியது அந்தந்த மாநில அதிகாரியுடைய கடமையாகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் உள்ளன. 38 மாவட்டங்களுக்கும் முக்கியமாக அனைத்து தாலுகாக்களில் உள்ள தமிழ்நாடு மாநில வரி அதிகாரிகள் அலுவலகம் குறிப்பான என்ற அளவில் அந்தந்த மாதங்களில் அல்லது அந்தந்த குவார்டர்லி ரிட்டர்ன் தாக்கல் செய்பவர்களுக்கு நினைவூட்டு கடிதம் அவசியம் அனுப்ப வேண்டும். அதன் மூலம் அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய gst காக்கப்பட வேண்டும். அவரை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் gst உடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பு நல்கி இந்த புது 2025-26ஆம் ஆண்டு புது கணக்கு ஆண்டில் அனைவருடைய ஒத்துழைப்போடு நாம் நல்லபடியாக தொழில் செய்வோம். அதற்கு உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் வேண்டும் என விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய நாள் நல்லபடியாக முடிய வேண்டும். இன்று ஒரு தகவல் முடிந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.